அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழக அரசியல் களத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் அவர்களை 2 வருடங்களுக்கு முன்பு கட்சி ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் புரியாமை உள்ள தொண்டர்கள் வேல்முருகன் யாரை படிக்க வைத்தார் என்பது ஒருவர் யூடியூப் சேனலில் கேட்குறாரு. அந்த சேனலில் நானும் பார்த்தேன். வேல்முருகன் யாரை படிக்க வச்சாருன்றதுக்கு உதாரணமே என்னுடைய குடும்பத்தில் இன்றைக்கு ஆறுமுகம் தமிழகத்தில் இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கல்லூரி, ஒரே ஒரு ரூபாய் செலவில்லாமல் என்னுடைய பிள்ளை இன்றைக்கு வந்து ஒரு முதல்நிலை பட்டதாரியாக உருவாக்கியிருக்காரு என்னுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன். அதே போன்று என்னுடைய மகன் பழனி பிரபாகரன் இந்தியாவிலே அதுவும் ஒரு மிகப்பெரிய கல்லூரி, அந்த கல்லூரியில் கொண்டு போய் சேர்த்து ஒரு பைசா கிடையாது. ஆனால் இன்றைக்கு அந்த சீட்டு நீங்கள் பெற வேண்டும் என்றால் 25 லட்சம் ஆகும். அந்த பிள்ளையை என்னுடைய குடும்பத்தில் 2 பட்டதாரிகளை உருவாக்கியிருக்கார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்றைக்கு பள்ளியிலே படிக்கக்கூடிய முதல் மதிப்பெண்கள் பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கிறார். அதை நாங்கள் குற்றம் சொல்லவில்லை. அதே போன்று எங்கள் தலைவர் அடிப்படையாக இன்றைக்கு கிராமப்புறங்களிலிருந்து வந்த என்னுடைய பிள்ளைகளை போன்ற பல ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார். அவர்கள் முதல் மதிப்பெண் எடுத்தவரை படிக்க வைக்கிறார். இவர் அதாவது கல்வி வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாத மக்களை பிள்ளைகளை கொண்டு வந்து இன்றைக்கி சேர்த்துருக்காரு. எனக்கு தெரிய சொல்ல போனீங்கன்னா எனக்கு எவ்வளோ தெரியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 பேர் 200 பேருக்கு மேலே இருக்கும் தமிழ்நாடு முழுவதும். அண்ணன் வேல்முருகனை பொறுத்தளவுக்கு இந்த கைக்கு கொடுக்குறது அந்த கைக்கு தெரியாது. எண்ணற்ற உதவிகள், மருத்துவ உதவிகள், கல்லூரி உதவிகள், திருமண உதவிகள். அதே போன்று இன்றைக்கு தமிழக அரசியல் வரலாற்றிலே எனக்கு தெரிந்து நான் எவ்வளோ அரசியல்வாதி தலைவரோட பழகியிருக்கிறேன், அண்ணன் வேல்முருகனை போன்று ஒரு தாய் உள்ளத்தோடு அணுகக்கூடிய தலைவர் எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. அதே போன்று எந்த நேரத்தில் எந்த துன்பத்தில் வந்தாலும் சரி, எந்த நேரத்தில் இரவு 1 மணி 2 மணியாக இருந்தாலும் சரி தான், ஒரு ஃபோன் அடித்து இந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல் விஷயமா வந்ததுனாலும் அந்த உதவி பண்ணுவார். உதாரணத்துக்கு சொல்ல போனீங்கன்னா எனக்கு கொரோனா வந்து போச்சு. கொரோனா வரும்பொழுது பார்த்திங்கன்னா அன்றைக்கு பொருளாதாரம் என்கிட்ட சுத்தமாக வெறும் 2000 ரூபாய் என் கையில் இருக்குது. அந்த 2000 ரூபாய் இருக்கும்போது நான் தலைவருக்கு ஃபோன் அடிக்கிறேன். இந்த மாதிரி எனக்கு கொரோனா வந்து போச்சுன்னு சொல்லி என்னுடைய குடும்பம் எல்லாமே பெரிய துயரத்தில் இருக்கும்போது தலைவர் அடிக்கும்போது தலைவர் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறாரு, ஆனந்த் நீ எதுக்குமே பயப்பட வேணாம், எத்தனை லட்சம் செலவானாலும் நான் காப்பாற்றுறேன் உன்னை, நீ எதுக்கும் பணத்துக்காக பயப்படக்கூடாது, சென்னையில் எவ்வளோ பெரிய மிகப்பெரிய மருத்துவமனை இருந்தாலும் நீ அங்கே வந்து சேரு, உன் காரை எடுத்துக்கிட்டு பின்னாடி உட்காந்துட்டு வந்துருன்னு சொல்லி என்னை கொண்டு வந்து சேர்த்து சிகிச்சை அளித்து அன்றைக்கி 7-8 லட்சம் செலவாயிருக்கும். அதையும் பார்த்து எங்களை கொண்டு வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, தமிழக மக்களுக்கும் சரி உலகமெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? உங்கள் திரைப்படத்தின் மூலிமா உங்களுடைய வருவாயை ஈட்டிருக்கீங்க. எங்களுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்எல்சி காவேரி இஷ்யூவாக இருக்கட்டும், கொக்கோ கோலா இஷ்யூவாக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் பிரச்சனையில் அண்ணன் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை வந்து அன்றைக்கு இருந்த அரசு போட்டுச்சு. ஆனால் ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருந்து இந்த மக்களுக்காக எண்ணற்ற போராட்டங்களை செஞ்சுருக்காரு. நீங்கள் ஒன்றும் பனையூரில் உட்காந்துக்கிட்டு, பில்டிங் உள்ளே உட்காந்துக்கிட்டு, ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஸ்கட்சி போடுறது, நீங்கள் அந்த கிஷோர் வராரு, பிரசாந்த் கிஷோர் வராருன்னு சொல்றீங்க. நாங்கள் மக்களை அணுகி அரசியல் பண்ணுறோம், வெகுஜன மக்களை அணுகி அரசியல் பண்ணுறோம். அதை விட்டுட்டு ஃபேஸ்புக்கு, ட்விட்டரில் வந்து நீ வந்து யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, வேல்முருகன் யாரை படிக்க வச்சாருன்னு கேட்குறாரு. எத்தனை பேரை படிக்க வச்சிருக்காரு நான் சொல்லவா? தமிழகத்தில் இன்றைக்கி வந்து முதன்மையாக படிச்சுட்டு அதாவது முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களை இங்கே ஊக்குவிக்கிறீங்க. ஆனால் எங்கள் அண்ணன் வேல்முருகன் அடிப்படையாகவே ஒரு சாதாரண குடும்பத்தில் கொண்டு வந்து அவனை பட்டதாரியாக உருவாக்கி கொண்டு வர்றார். நீங்கள் அதெல்லாம் செய்கிறது கிடையாது. இருக்கிற நஞ்சான் குஞ்சான் கீழே இருக்க சின்ன சின்ன பசங்களை விட்டுக்கின்னு வேல்முருகன் யாருன்னு போடுறது, இது போடுறது, அது போடுறது, இந்த அரசியல் வந்து எங்கள் தலைவர்கிட்ட எடுபடாது. நாங்கள் பல்வேறு வழக்கில், என்னை போன்ற இளைஞர்கள்லாம் பல்வேறு வழக்கில் இருந்துட்டு வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு எங்களை எல்லாம் அரசியல் படுத்தி ஒரு மாவட்ட ஆட்சியரையோ ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்திக்கக்கூடிய ஒரு தகுதியை உருவாக்கி எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதே போன்று நீங்கள் வந்து உங்கள் தொண்டர்களை வழிநடத்தணும். நீங்கள் பாட்டும் பனையூரில் 10 நாளாக படுத்துக்கின்னு அவன் அவன் போடுறான், ஏதாவது என்ன ஏதுன்னு கூட ஒரு கண்டனம் தெரிவிக்காமல் நீங்கள் பாட்டும் விட்டுக்கிட்டு உங்கள் ரூம் உள்ள படுத்துக்கின்னு அரசியல் பண்ணுறீங்க. எங்களுடைய அண்ணன் வேல்முருகன் அரசியல் வந்து கடந்த கால வரலாற்றை நீங்கள் புரட்டி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். எண்ணற்ற இந்தியாவினுடைய மிகப்பெருந்த உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் பல்வேறு வழக்குகளை வெற்றி பெற்று வந்திருக்கக்கூடிய தலைவர். ஆனால் இன்றைக்கு வந்து நீங்கள் வந்து திரைப்படத்தில் வசனம் பேசுகிற மாதிரி பேசிட்டு அரசியல் படுத்தலாம்னு நினைக்காதீங்க. இது மாபெரும் கண்டனத்துக்குரியது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து எங்களுடைய தலைவரை போய் நீங்கள் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு கருத்துக்களை சொல்லுங்கள். அவர் வந்து நேற்று கூட விழுப்புரத்தில் பேசும்போது சொல்கிறார், நான் யாரையும் வந்து விஜய தனிப்பட்ட முறையில் இருந்தேன்னா என்னுடைய தமிழ் கலாச்சார பண்பாடு சீரழிவை பற்றி பேசுகிறேன். இன்றைக்கு தமிழகத்தில் எண்ணற்ற இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து வீணாக போயிட்டான், கஞ்சா மது போதைக்கு அடிமை ஆகிட்டான். அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்த சமூகத்தை வரும் இளைஞர்கள் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் அவர் சொல்கிறார். என்றைக்காவது எங்கள் தலைவரோட நீங்கள் கடந்த கால பேட்டிகளை அவருடைய யூடியூப்பில் போய் அடித்து பாருங்கள், எல்லாமே மக்களுக்கான பிரச்சனையை குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர் இன்றைக்கு அவர் தாங்க. இன்றைக்கி எனக்கு நான் அரசியலில் நான் அந்த கட்சியில் இருக்குன்னு சொல்ல வரல, தமிழகத்தில் வந்து இன்றைக்கி எங்கள் அண்ணன் வேல்முருகன் மாரி ஒரு தாய்களும் கொண்ட ஒரு தலைவனை நிச்சயமாக சந்திக்கிறது பார்க்கறது கஷ்டம். நீங்கள் எந்த சூழலில் சரிதான் நீங்கள் வந்து அவரை மாதிரி ஒரு தலைவரை வந்து பார்க்க முடியாது. ஆக இந்த இளைஞர்கள் வந்து அமைதியாக அவருடைய உங்களுடைய குடும்பத்தில் போய் உங்கள் தாய் தந்தையரை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றுறதுக்கு என்னன்னு பாருங்கள். சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு. 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் திரையில் பார்த்தோமா அதோடு அதை மறந்துட்டு வந்து உங்களுடைய குடும்ப நலன் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் பேசலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், இன்றைக்கி எங்கள் தலைவர் மாதிரி நீங்கள் என்ன வந்து விஜய் என்ன வந்து பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்கள். ஒரே ஒரு போராட்டத்தை சொல்லுங்கள், ஒரு சிறைக்கு போயிருக்காரா சொல்லுங்கள். எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து சரி ஆட்சியை பிடிக்கணுன்றீங்க, சிஎம் ஆகிறீன்றீங்க, அது மக்கள் கையில் இருக்க அந்த முடிவு. நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஜனநாயக நாட்டில் உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் வந்து ஒரு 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 அடிப்படை அரசியலே தெரியாமல் ஒரு தொண்டர்களை உருவாக்குறது அது வந்து மிகப்பெரிய தவறு. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வெற்றி கழக தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், எங்கள் தலைவரை முதல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரான வேல்முருகனுடைய வரலாற்றை படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்புறம் பேசுங்க. நன்றி, வணக்கம்.